வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். மறுநாள் காலை விடிந்தது. யமுனா உறங்கிக் கொண்டிருந்தாள். ரோஜா வழக்கம் போல் எழுந்து வேலைகளை பார்த்து கொண்டிருந்தாள். நேரம் ஓடிக்கொண்டே இருந்தது. ரோஜா வேலைக்கு செல்லவில்லை. என்னடி, என்ன இன்னைக்கு லீவ் போட்டியா? நான் நல்லா தான் இருக்கேன், நீ கிளம்பு ரோஜா, நான் பாத்துக்கிறேன் என்றாள் யமுனா. இல்லக்கா, உனக்கு உடம்பு சரியில்லை, இந்த நேரத்துல நான் எப்படி உன்னை விட்டுட்டு போவேன்? அதெல்லாம் வேண்டாம், உன்னை நான் பாத்துக்கிறேன் என்றாள். இல்லடி பரவாயில்ல, நீ கிளம்பு. நீ ஏற்கனவே லீவ் போட்டதுனால தான் வேலையை இழக்கிற சூழ்நிலை வந்துச்சு. இப்போ மறுபடியும் அதே தப்பை பண்ணாத. என்னால் உனக்கு வேலை போயிடுச்சுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாது என்றாள் யமுனா. இல்லக்கா, இனிமே எனக்கு பிரச்சனை தர மாட்டாங்க, நான் சொல்லியிருக்கேன், நீ ஒன்றும் பயப்படாத என்றாள் ரோஜா. பரவாயில்ல ரோஜா, நான் இவ்வளவு தூரம் சொல்றேன்ல, நீ கிளம்பு என்றாள். சொல்லிக் கொண்டிருக்கும் போதே மறுபடியும் வாந்தி வந்தது யமுனாவிற்கு. அக்கா, உன் கூட இப்போ ஒரு ஆள் அவசியம் இருக்கணுக்கா, நீ ஒன்றும் கவலைப்படாத, பார்த்துக்கலாம் என்றாள் ரோஜா. நான் என்ன சொன்னாலும் நீ கேட்க போறதில்ல, என்னமோ பண்ணு என்று மறுபடியும் படுத்துக்கொண்டாள் யமுனா. கொஞ்ச நேரத்தில் கங்கா வீட்டிற்கு வந்தாள். யமுனா, ரோஜா எப்படி இருக்கீங்க என்றாள். அக்கா, நீ எப்படி இருக்கக்கா என்றாள் யமுனா. கங்காவை கட்டி அணைத்து அழுதாள். ரோஜாவும் அழுதாள். அம்மா இருக்கும்போது நம்ம 3 பேரும் சேர்ந்து இங்கே இருந்ததே இல்லை. இப்போ அம்மா இல்லாமல் இங்கே வந்து ஒன்றா இருக்கோம். அம்மா தான் இப்போ நம்ம 3 பேரையும் ஒன்றா இருக்க ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க போல என்றாள் யமுனா. சரிடி, என்ன பிரச்சனை, ஏண்டி 2 பேரும் இங்கே வந்தீங்க என்றாள் கங்கா. எங்க பிரச்சனை இருக்கட்டும், அதை பொறுமையா பேசிக்கலாம். நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருந்துட்டு இருக்கோம். ஆனா உனக்கு என்னக்காச்சு? அவ்வளோ பெரிய குடும்பத்துல வாக்கப்பட்டு போய் நீ இப்போ காவா ஓரமா ஒரு குடிசையில இருக்கணும்னு தலையெழுத்தா? என்னதாங்க்கா நடக்குது இங்க என்றாள் ரோஜா. ரோஜா, நீ வந்த கொஞ்ச நாள்லயே என் மாமனார் இறந்து போயிட்டாருடி. அவர் இறந்ததோட எங்களுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. எங்க வீட்டுக்காரரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. இவர் தான் அவங்க அம்மாவை எதிர்த்து பேச மாட்டாரே, அதனால பேசாமையே வந்துட்டாரு. இப்போ அடுத்து என்ன செய்யறதுன்னு கூட எங்களுக்கு தெரியல, ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. நீ கொடுத்த 50,000 தான் கையில இருந்துச்சு, அதை எடுத்துட்டு தான் வெளியில வந்துட்டேன். நல்ல வேளை அந்த பணத்தை அங்கே யாருமே பார்க்கல. அதை பார்த்துருந்தா அதுவும் அவங்க வீட்டு பணம்னு சொல்லி பிடுங்கி வச்சிருப்பாங்க. எல்லாமே கையை விட்டு போச்சு ரோஜா, என் வாழ்க்கையே போச்சு. எத்தனை நாள் நான் அவங்களுக்கு அடிமையாக வாழ்ந்துருக்கிறேன், என்னெல்லாம் நான் அவங்களுக்கு பண்ணியிருப்பேன். கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் தூக்கி தூர போட்டாங்க. நான் செஞ்சதுக்கெல்லாம் அவங்களுக்கு நன்றியே இல்லடி. அவங்களோட பணம் காசுக்காக நான் அதை பண்ணலை. அந்த வீட்டில் நான் மூத்த மருமகங்கிற உரிமையில தான் பண்ணினேன். ஆனால் என் புருஷனை அவங்க மகனே இல்லைன்னு சொல்லி வெளியில தள்ளிட்டாங்க. என் மனசு எப்படியெல்லாம் துடிச்சது தெரியுமா? இருக்கட்டும், கை கால் இருக்குன்னு நம்பி என் பிள்ளைய தூக்கிட்டு என் வீட்டுக்காரரையும் கூட்டிட்டு வெளியில வந்துட்டேன். வெளியில வந்த உடனே எங்கே தேடியும் வீடெல்லாம் ஒன்றும் கிடைக்கல. அந்த வீடு தான் கிடைச்சது. குடிசையா இருந்தாலும் பரவாயில்ல, அங்கேருந்து நம்ம வாழ்க்கையை ஆரம்பிப்போம்னு சொல்லி தான் அந்த வீட்டுக்கு போனேன்.
அப்போதான் வீரா வந்தாரு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எல்லாமே தெரியுமே. இப்போ சொல்லுங்கடி, உங்க பிரச்சனை என்ன? நீ ஏன் ஹாஸ்டலுக்கு போகாம இங்க வந்த ரோஜா? நீ ஏண்டி யமுனா உன் புருஷனை விட்டுட்டு வந்த? என்னடி நடந்துச்சு என்றாள் கங்கா. பொறுமையா இருக்கா சொல்றேன். அதுக்கு முன்னாடி நீ ஏங்க அந்த குடிசையில இருக்கணும்? இங்க வந்துட வேண்டியது தானே. இங்க நானும் இவளும் தான் இருக்கோம், நீ இங்க வந்திருக்கா. பரவாயில்லடி, பாத்துக்கலாம் என்றாள் கங்கா. முதலில் விஷயம் என்னன்னு நீங்க சொல்லுங்கடி என்றாள். அது ஒண்ணுமில்லக்கா, நான் அன்னைக்கு உங்க வீட்டில் வந்து இருக்கும்போது சொன்னதுதான். யமுனாக்கா அவங்க கிட்ட எதுவுமே எனக்காக பேசலைன்னு சொன்னேன்ல. அவங்க வீட்டுக்காரர் என்கிட்ட தப்பா நடக்க பார்த்தப்போ நான் கிளம்பி உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அக்கா அவர்கிட்ட ரொம்ப சண்டை போட்டு வீட்டை விட்டு பெட்டியை தூக்கிட்டு கிளம்பி வந்துட்டாங்க. நானும் போய் ஹாஸ்டல்லையும் சேர்ந்துட்டேன். அப்போதான் அக்கா வந்து என்னை பார்த்து எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லி என்னை கூப்பிட்டுட்டு இங்கே வந்துட்டாங்க. அதான் நாங்கள் ரெண்டு பேரும் இங்கே இருக்கோம். இப்போ அக்கா வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு ஜவுளி கடைக்கு. ஆனால் அவங்க புருஷன் அங்கேயும் வந்து பிரச்சனை பண்ணுறாரம்மா. இப்போ அதெல்லாம் பத்தாதுன்னு யமுனாக்கா கர்ப்பமாக இருக்காங்க. இப்போ எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதான் உங்களை கூப்பிட்டேன், அவ்வளவுதான். என்னடி ரோஜா சொல்ற? யமுனா நீ கர்ப்பமா இருக்கியா? ஆனா நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. இந்த குழந்தை உனக்கு வேணுமான்னு யோசி யமுனா. இந்த குழந்தைக்காகத்தான் நீ தவம் இருந்த, அது எனக்கு தெரியும். ஆனா உன் வாழ்க்கை அவன் கூட இல்லைன்னு ஆனதுக்கு அப்புறம் இந்த குழந்தைய நீ அப்பா இல்லாம அனாதைய வளர்க்க போறியா? இல்ல இந்த குழந்தைக்காக அவனை மன்னிச்சு அவன் கூட சேர்ந்து வாழ போறியா? நீ தான் இது ஒரு முடிவு பண்ணணும். இதுல நாங்க சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை என்றாள் கங்கா. அக்கா, அவன் கூட சேர்ந்து வாழ்ற ஐடியாலாம் எனக்கு இல்லை. அவன் எனக்கு வேண்டாம். ஆனா அதுக்காக நான் என் குழந்தையெல்லாம் கலைக்க மாட்டேன். கண்டிப்பா இது நம்ம அம்மா தான்க்கா. இவ்வளவு நாளா எனக்கு குழந்தை இல்லை. நம்ம அம்மா செத்த உடனே எனக்கு குழந்தைனா கண்டிப்பா இது நம்ம அம்மாவா தான் இருக்க முடியும் என்றாள் யமுனா. அப்போ இதுக்கு என்ன தாண்டி முடிவு என்றாள் கங்கா. அவன் கூட சேர்ந்து வாழாம குழந்தையை மட்டும் பெத்து எப்படிடி வளர்க்க முடியும்? இப்போ நீ இங்க வந்ததுக்கு அப்புறம் கர்ப்பமா இருக்கேன்னு சொன்னா முதல்ல உன்னை பத்தி என்ன பேசுவாங்கன்னு நினைச்சு பார்த்தியா என்றாள் அவள். அக்கா, இப்போதைக்கு அவன்கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நாட்கள் கொஞ்சம் போகட்டும், யோசிக்கலாம். ஆனா அவன் கூட மட்டும் நான் போகவே மாட்டேன். தயவு செய்து அதை மட்டும் பேசி என்னை அனுப்பி வைக்க முயற்சியை செய்யாதீங்க. எனக்கு அந்த வாழ்க்கையே வேண்டாம். நான் உழைக்கிறேன், சம்பாதிச்சு நான் என் பிள்ளைய பாத்துக்கிறேன். யாருக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டேன்க்கா. என்னை மன்னிச்சிடுக்கா. நான் இந்த முடிவுல உறுதியா இருக்கேன் என்றாள் யமுனா. உன் உணர்வு எனக்கு புரியாம இல்லை யமுனா. ஆனா சூழ்நிலையை நீ யோசிச்சு பார்க்கணும்ல. அந்த குழந்தை என்னடி பாவம் பண்ணுச்சு? பிறக்கும் போதே அப்பா இல்லாம பிறக்கணுமா? அப்பா உயிரோடு இல்லைன்னா கூட விதின்னு நினைச்சுக்கலாம். ஆனா அவன் எமனாட்டம் உன் வாழ்க்கையை சுத்தி சுத்தி வரும்போது அவன் கண்ணுல மண்ணை தூவி நீ எப்படி குழந்தைய வளர்க்க போற?
அவன் செஞ்ச தப்பு நமக்கு தெரியும், குழந்தைக்கு தெரியுமா என்றாள் கங்கா. அக்கா, நீ சொல்றதெல்லாம் எனக்கு ஒன்றும் புரியாம இல்லக்கா. ஆனா ஏன் சூழ்நிலையில இருந்து நீ யோசிச்சு பார்க்கணும். எத்தனையோ குழந்தைங்க அப்பா அம்மா இல்லாம வளருது. என் குழந்தையும் அப்பா இல்லாம வளர்ந்துட்டு போகட்டுமே, காலப்போக்கில் சொல்லி புரிய வச்சுக்கலாம். இப்படி ஒரு அசிங்கம் பிடிச்சவங்க கூட வாழ்றதுக்கு தனியா என் குழந்தை வளர்றதுக்கு சந்தோஷம்தான் படும் என்றாள் அவள். சரி, நீ ஒரு முடிவு எடுத்துட்ட, உன் மனசை நீ மாற்ற முடியாது. நடக்கிறது நடக்கட்டும், விதின்னு நினைச்சு எல்லாத்தையும் வேடிக்கை தான் பார்க்க முடியும். வேறு என்ன பண்றது என்றாள் கங்கா. என்னக்கா நீ ஏன் இப்படி பேசுற? பின்ன என்னடி பண்ண சொல்ற? என் வாழ்க்கையும் இப்படி போயிடுச்சு. இதோ இவளுக்கு இன்னும் நம்ம கல்யாணமே செஞ்சு வைக்கல. என்ன பண்ணணும்னு ஒண்ணுமே புரியல எனக்கு இப்போ என்றாள் கங்கா. அக்கா, அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுதான் ஆகணும். அதையும் கூடிய சீக்கிரம் பண்ணுவோம். இப்போ என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு சொல்லுக்கா என்றாள் அவள். என்னடி முடிவை நீ எடுத்துட்டு என்னைய முடிவு சொல்ல சொல்ற? அதான் முடிவு பண்ணிட்டியே குழந்தைய பெற்று வளர்க்குறதுன்னு. வளர்ற குழந்தை அம்மான்னு வேற சொல்லிட்ட, அதை எப்படி என்னால் கலைக்க சொல்ல முடியும்? அதனால குழந்தை வளரட்டும், பார்த்துக்கலாம் என்றாள். இப்போதாங்க எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கு, ரொம்ப தைரியமாகவும் இருக்கு. இதுக்கு தங்க உன்னைய நாங்கள் வர சொன்னோம். இப்போ எனக்கு அம்மா கூட இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம்க்கா என்றாள் யமுனா. சரி, நீ வேலைக்கு போகலையா ரோஜா என்றாள் கங்கா. அக்காவுக்கு உடம்பு சரியில்லாததால நான் வேலைக்கு போகலக்கா, அதான் அவங்கள பார்த்துட்டு வீட்டிலேயே இருக்கேன் என்றாள் ரோஜா. நான் சாயங்காலமாக அவர் வர்றதுக்கு முன்னாடி வீட்டுக்கு போனால் போதும் ரோஜா, அதனால நீ கிளம்பு என்றாள் அவள். சரிக்கா, அப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா, நான் கிளம்பவா என்றாள். நான் பார்த்துக்கிறேன், நீ கிளம்பு என்று சொல்லிவிட்டாள் கங்கா. ஆஃபீஸ்க்கு கொஞ்சம் தாமதமாக போனாள் ரோஜா. ரோஜாவுக்காக காத்து கொண்டிருந்தாள் ராஜி. என்னடி நேத்தும் ஆஃபீஸ் வரல, இன்னைக்கும் லேட்டா வர, என்ன பயம் விட்டு போயிடுச்சா? எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாரு பாஸ், பார்த்துக்கோ என்றாள். அவரே ஒரு மாதிரி, அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணாம நீ பாட்டுக்கு லீவ் எடுக்கிற, என்ன நினைச்சுக்கிட்டு பண்ற என்றாள் ராஜி. என்னாச்சு, ஏண்டி வந்ததும் வராததுமா பயமுறுத்துற என்றாள் ரோஜா. பாஸ் உள்ளதான் இருக்காரு, நீ போய் பார்த்துட்டு இன்ஃபார்ம் பண்ணிடு. நேத்து வரலன்னு சாரி சொல்லிட்டு இன்னைக்கு வந்ததுக்கு குட் மார்னிங் சொல்லிட்டு வா என்றாள். சரிடி, இரு அவரை பார்த்து சொல்லிட்டு வரேன் என்று அவன் அறைக்கு சென்றாள். 2 நாள் அவனை காணாமல் தவித்த அவள் கண்கள் இன்று ஆனந்தத்தில் பொங்கி எழுந்தது. அவனை பார்க்க போகிறோம் என்று ஒரு வகையான காதல் போராட்டத்திலேயே அறைக்குள் நுழைந்தாள் ரோஜா. அவன் திரும்பி உட்கார்ந்திருந்தான். சார் என்றாள். யாரு? ஓ ரோஜா, வாங்க. ஏன் நேற்று லீவு என்றான். மன்னிச்சிடுங்க சார், வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அதனால தான் வர முடியல. இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். ரொம்ப சாரி சார், வேணும்னே பண்ணலை, சூழ்நிலை அப்படி. அக்காவுக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போக வேண்டியதாக போச்சு, அதனால தான் இன்ஃபார்ம் கூட பண்ண முடியல. தப்பாக நினச்சிக்காதீங்க சார் என்றாள். அது எப்படி ரோஜா நீங்க முடிவெடுப்பீங்க? இது ஆஃபீஸ், உங்க வீடு இல்லை என்றான் மனோஜ்.
சார், நான் வேணும்னே பண்ணலை சார், ஏதோ சூழ்நிலை இப்படி அமைஞ்சிடுச்சு என்றாள் அழுவது போல். ஐயோ ரோஜா ரோஜா அழுதுடாதீங்க, நான் சும்மா கிண்டலாக தான் சொன்னேன். பரவாயில்ல ரோஜா, நீங்கள் இன்னும் பழச மறக்கலை போல, அதனால தான் பயந்துட்டீங்க. இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாருக்கும் வர்றது தான், அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இனிமேல் லீவ் போட்டிங்கன்னா ஜஸ்ட் ஒரு இன்ஃபார்ம் பண்ணிடுங்க, அது மட்டும் செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும் என்றான் அவன். கண்டிப்பாக சார், நேற்று அதுக்கான சூழ்நிலை கூட இல்லை, அதனால தான் லீவ் சொல்ல முடியலை என்றாள் ரோஜா. ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இன்னும் லீவ் வேணாலும் எடுத்துக்கோங்க. அப்புறம் லீவ் வேணும்னா முன்கூட்டியே சொல்லிடுங்க. அவசரமாக லீவ் போட்டால் கூட அப்புறம் நேரம் இருக்கும்போது ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. அவ்வளவுதான், இப்போ நீங்கள் போகலாம், போய் ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க என்றான். ரொம்ப நன்றி சார், நான் பயந்துட்டேன் என்றாள். பயப்படாதீங்க ரோஜா, ஏன் பயப்படணும்? தப்பு செஞ்சவங்க தான் பயப்படணும், லீவு கேட்கலாம் பயப்படக்கூடாது என்றான் மனோஜ். ஓகே சார், நான் வரேன் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். அப்பாடா என்று இருந்தது ரோஜாவிற்கு. என்ன சொன்னாரு, நல்லா டோஸ் வாங்கினியா என்றாள் ராஜி. நான் ஏன் வாங்க போறேன், அவரே என்னை பாராட்டி தான் அனுப்பினாரு. இன்னும் லீவ் வேணாலும் என்னை எடுத்துக்கோன்னு சொன்னாரு என்றாள் ரோஜா. என்னது, லீவ் எடுத்துக்க சொன்னாரா? நானே ஒரு நாள் லீவ் கேட்டேன், அதெல்லாம் முடியவே முடியாதுன்னு சொன்னாரு. உனக்கு மட்டும் லீவா? ரொம்ப தாண்டி என்றாள் ராஜி. எல்லாருக்குமா லீவ் கொடுக்க முடியும்? இந்த ஆபீஸோட ஓனரோட ஆளுங்கிற முறையில வேணும்னா லீவ் எடுத்துக்கலாம் என்றாள் ரோஜா. யாரு, நீயா? ஓஹோ, அந்த அளவுக்கு போயாச்சா என்றாள் ராஜி. ஏன் போனா என்ன தப்பு என்றாள் ரோஜா. தப்பில்லை தாயி, நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், ஏன்னா நீங்க இந்த ஆபீஸோட ஓனரோட ஆளு என்று கூறி நக்கலாக சிரித்தாள். ஏன் நேத்து வரல, எதுவும் பிரச்சனையா என்றாள் ராஜி. ஆமாண்டி, அக்கா கர்ப்பமா இருக்காங்க, அதான் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனேன். ஐயோ, என்ன சொல்ற, கர்ப்பமா? என்னடி இது புது குழப்பம் என்றாள் ராஜி. அதனால தான் என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலடி. கஷ்டத்துக்கு எங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு போல. அதை விட பெரிய குழப்பம், என் பெரிய அக்கா வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்களாம். அவங்கள வீட்டில் ஏதோ பிரச்சனையா, அவங்க தான் இன்னைக்கு எங்களை பார்க்கலான்னு வந்தாங்க. அவங்கள இருக்க சொல்லிட்டு தான் நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு எனக்கே புரியல ராஜி. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆறுதல் இந்த ஆஃபீஸ் தான் என்றாள் அவள். ரொம்பெல்லாம் பொய் சொல்லாத, இந்த ஆஃபீஸ் ஒன்றும் உனக்கு ஆறுதல் இல்லை. இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கிற ஒருத்தர், சாரி சாரி, இந்த ஆஃபீஸோட ஓனர் மனோஜ் சார், அவர் தான் உன்னோட ஒரே ஆறுதல். உன் காயத்துக்கு அவர் பார்வை தான் மருந்து. வயசு கோளாறு அப்படித்தான் இருக்கும் என்றாள் ராஜி. உனக்கு எப்பவுமே கிண்டல் தான் ராஜி என்றாள் ரோஜா. ரோஜா, கிண்டல்லாம் இல்லம்மா, உண்மையைத்தான் சொல்றேன். இப்போல்லாம் உண்மைக்கு மரியாதை இல்லாம போயிடுச்சு இல்ல என்றாள் அவள். சரி சரி, வாயை மூடிட்டு வேலையை பாரு, கொடுக்குற சம்பளத்துக்கு கொஞ்ச நேரம் வேலை செய் என்றாள் ரோஜா. நான் என் வேலையை சரியாதாம்மா செய்கிறேன், நீ தான் கொடுக்காத வேலையும் சேர்த்து செய்கிற. எப்படியும் இந்த கம்பெனிக்கு ஓனராகாம விடக்கூடாதுங்கிற முயற்சியோட தான் இருக்க போல என்றாள் ராஜி.
உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா என்று சொல்லிவிட்டு வேலையை பாருடி என்றாள். வேலையை பார்க்க ஆரம்பித்தார்கள் இருவரும். மாலை வேலை முடிந்தது. வீட்டுக்கு கிளம்பினாள் ரோஜா. பஸ்ஸுக்காக காத்திருந்தாள். பஸ் வரவில்லை. ரொம்ப நேரமாகியும் பஸ் ஸ்டாப்லேயே நின்று கொண்டிருந்தாள் ரோஜா. அந்த வழியாக மனோஜ் காரில் சென்று கொண்டிருந்தான். அவள் அருகில் போய் ஒரு கார் நின்றது. கண்ணாடியை இறக்கினான். ரோஜா உற்று பார்த்தாள். அது மனோஜ். சார் என்றாள். ஏன் இங்கே நிற்கிறீங்க? ஆஃபீஸ்லேருந்து கிளம்பி ரொம்ப நேரம் ஆச்சு போல என்றான். ஆமா சார், ஆனால் பஸ் வரல, அதான் இங்கே காத்துட்ருக்கேன் என்றாள் அவள். ஓ அப்படியா, சரி வாங்க, நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன் என்றான். இல்லை சார் பரவாயில்ல, நான் பஸ்லேயே போய்க்கிறேன் என்றாள் ரோஜா. அதான் பஸ் இல்லைன்னு சொல்கிறீங்களே, அப்புறம் எப்படி போவீங்க? வீட்டில் உங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு வேற சொன்னீங்க. வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போகிற வழி தான், அந்த வழியாக தான் நான் போகிறேன், உங்களை விட்டுட்டு போகிறேன் என்றான் அவன். மனோஜ் கூட செல்வாளா ரோஜா? தன் காதலை வெளிப்படுத்துவாளா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திட்டு போயிடுங்க. நன்றி.